அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்ம நினைத்த காரியம் மிக மிக எளிமையாக நிறைவேறணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட கனவுகளாக இருக்குது. நம்ம நிறைய க நம்ம காரியங்கள் நம்ம நினச்சிட்ருப்போம், அந்த காரியங்கள் விரைவில் நடக்க மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது. இது மோதி நம்மளுக்கு நினைத்த காரியம் மிக மிக எளிமையாக நிறைவேறத்துக்கு ஒரு அற்புதமான பரிகார முறை, நம்ம குருமார்களோட பரிவ பரிகார முறை. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அழகான ஒரு தாம்பழத்தில் நம்ம கலசம் வைக்கணும். கலசம் வைக்கிற முறை உங்களுக்கு தெரியும். அதில் அந்த கலசத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பச்சரிசி பரப்பி நல்லா அழகான தாம்பாளம் எடுத்துக்கிறோம். அதில் பச்சரிசி பரப்பிக்கிறோம். ஒரு க கலச சொம்பு ரெடி பண்ணி அந்த கலச சொம்பில் தீர் தீர்த்தம் ஊற்றிக்குவோம். அதுபோன்று கலச தெம்பில் தீர்த்தங்கள்லாம் நம்ம ரெடி பண்ண பிறகு அதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம மா மா இலை வச்சு தேங்காய் வைப்போம். அந்த தேங்காய்க்கு பதிலாக அன்னாச்சி பழம் வைக்கணும். இதுதான் அங்கே இருக்கிற சூட்சமம். நம்ம தேங்காயை வச்சு கலசம் ரெடி பண்ணுவோம். இந்த தேங்காய்க்கு பதிலாக அன்னாச்சி பழத்தை வச்சு நம்ம அந்த கலசம் ரெடி பண்ணணும். அந்த அன்னாச்சி கலசத்தில் நம்ம அவங்களுக்கு உண்டான வஸ்திரங்கள் சாத்தி சாத்தி அந்த வஸ்திரத்துக்கு உண்டான குங்குமம் பொட்டை எல்லாம் வச்சு அழகாக பூக்கள் போட்டு நம்ம ஒரு கலசமாக பாவிக்கணும். அந்த அன்னாச்சி கலசத்தை நம்ம பார்க்கணும். அன்னாச்சி பழம் கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கி அப்படியே வச்சு நம்ம கணபதியோட மந்திரங்கள், மகாகுருநாதர் முருகபெருமானோட மந்திரங்கள், மகாகுருநாதர் சிவபெருமானோட மந்திரங்கள், நவகிரகங்களை குரு பகவானோட மந்திரங்கள், அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திரங்களை நம்மளுக்கு தெரிந்தவாறு, உங்களுக்கு எந்த மந்திரங்கள் இதில் தெரிஞ்சாலும் சரி, அந்த மந்திரங்களை நீங்கள் ஜபம் பண்ணணும். நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை இயன்றளவு இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரணும். எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் இந்த கலசத்தை வைக்கலாம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சுருக்கலாம். இல்லை ஒரே நாளில் கூட இந்த கலசத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டு என்ன பண்ணணுன்னா, இந்த கலசத்தில் இருக்கிற அந்த அன்னாச்சி பழத்தையும் அந்த பச்சரிசி கொட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ரெண்டையும் பிறருக்கு தானமாக இதை கொடுத்துடணும். இந்த அன்னாச்சி பழத்தையும் இந்த பச்சரிசியும் பிறருக்கு தானமாக கொடுத்துடணும். அந்த கலசத்தில் இருக்கிற தீர்த்தங்கள்லாம் உங்களோட இல்லங்களில் தெளிச்சிக்கலாம். உங்களோட காரிய வெற்றி ஜெயம் நடக்கும். இது ஒன்று அற்புதமான பலன் தரக்கூடிய விஷயம் அன்னாச்சி பழம் கலசம்.
நம்ம மிக மிக எளிமையாக அண்ணாச்சி கிடைக்கும், அதை வாங்கிட்டு வரோம். ஒரு கலச தேங்காய்க்கு பதிலாக இந்த அண்ணாச்சி பழத்தை வைக்கிறோம். அற்புதமாக ஒரு கலச பூஜை எப்படி நம்ம ஜபங்கள் ஜப மந்திர ஜபங்கள் பண்ணுவோமோ அது போன்ற கணபதி மந்திரங்கள், முருகபெருமான் மந்திரங்கள், சிவபெருமான் மந்திரங்கள், அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திரங்களை நம்ம ஜபிக்கலாம். இது போன்ற ஜபிக்கக்குள்ள நம்மளுக்கு நிறைய காரியம், எந்த காரியம் வேணாலும் டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கு மிக மிக எளிமையாக உறுதுணையாக நம்மளுக்கு வழிவகுக்கும். நம்மளோட குலதெய்வத்தையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். இது எல்லா தெய்வங்களையும் இதில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது சூட்சமமே இந்த அண்ணாச்சி பழம். அது எவ்வளோ சுவையாக இருக்கோ அந்த சுவை வந்து உங்களோட வாழ்க்கையில் நிறைவேறும். இது போன்ற மிக மிக சூட்சமமான பலன்கள் நிறைந்த இந்த கலச பூஜை மிக மிக எளிமையாக இருக்குது. இது மூலியமாக நம்ம நிறைய பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில் இருக்கும். ஒரு காரியங்கள் நினச்சிட்டே இருக்கோம், அதில் சீக்கிரமாக அந்த காரியம் வெற்றி நடக்க மாட்டேங்குது. ஒரு வீடு கட்டுறோம், சீக்கிரம் முடிய மாட்டேங்குது. இந்த கடன் பிரச்சனை இருக்குது, சீக்கிரம் நீங்க மாட்டேங்குது. இது போன்ற நம்மளோட மனம் வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருக்கு. இந்த நிறைய துன்பங்கள் துயரங்கள் பட்டுருக்கு. சிறு சிறு பரிகாரங்கள் நம்ம இது மூலியமாக செஞ்சு மிக எளிமையான எளிமையான பரிகாரங்கள் நம்ம அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய பூஜைகளில் ஒரு அண்ணாச்சி பழம் வாங்கி ஒரு கலசம் ரெடி பண்ணி அதில் நம்ம முறையாக தெய்வங்களோட மந்திரங்களை உபதேசம் பண்ணுறோம். அருமையான ஒரு விஷயங்கள் இருக்குது அதில். அந்த மந்திரங்களுக்கு மகாசக்தி இருக்குது. அந்த மந்திரங்கள் பிரபஞ்சத்தில் போய் உங்களுக்கு தேவையான நினைத்த காரியத்தை மிக மிக எளிமையாக நடத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த தசாபுத்தி காலங்கள் எந்த தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதிலிருந்து படிப்படியான மாற்றங்கள் தெரியும். இது ஒன்று. இந்த இந்த வழிபாடை வந்து இந்த பூஜை வந்து நீங்கள் நல்ல நாள் பார்த்து எல்லா நாளும் ஆரம்பிச்சுக்கலாம். நீங்கள் எந்த நாள் முடியுமோ அந்த நாள் நல்ல நாட்களாக பார்த்து இந்த கலச பூஜையை ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு நாள் தான் என்னால் வைக்க முடியும்னா ஓகே, நீங்கள் அதை ஒரு நாள் மட்டும் வழிபாடு பண்ணிவிட்டு உடனே சிறப்பான பிரார்த்தனைகள் வச்சுட்டு உங்கள் நினைத்த காரியங்கள் எண்ணங்கள் என்னன்றது நீங்கள் அப்படியே ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த கலச பூஜையை நிறைவு பண்ண பிறகு நீ உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களோட சமர்ப்பணம் பண்ணலாம், தவறே கிடையாது. உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுதோ அதை நெய்வேத்தியங்கள் வைக்கலாம். உங்களுக்கு மிக மிக எளிமையான பரிகாரம் இது. இது எடுக்கிறீங்க, அந்த பிரசாதங்களை பிறருக்கு தானமாக கொடுத்துறீங்க. அன்னாச்சி பழம், பச்சரிசி, அந்த கலசத்தில் வச்சிருக்கிற பச்சரிசியும் அன்னாச்சி பழையும் பழத்தையும் பிறருக்கு தானமாக கொடுத்துறீங்க. இது போன்ற மிக எளிமையான இந்த பரிகாரத்தின் மூலிமா உங்களுடைய நினைத்த காரியங்கள் காரியங்கள் வந்து ஜெயமாகும். கூடிய விரைவில் உங்களுக்கு உண்டான அந்த காரியம் வந்து வெற்றி அடைஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பாதைக்கு மாற்றும். இது ஒரு அற்புதமான பதிவு. நீங்கள் அனைவரும் இந்த பதிவை பயன்படுத்தி வெற்றி அடையணும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.